இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஒப்பிடும் அட்டவணைகள், நூற்றாண்டு கண்ட ஆளுமைகள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் நூற்றாண்டு கண்ட ஆளுமைகள் என்ற தலைப்பில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதலாவது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. முதல் முறை எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. முதல் முறை முதல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. முதல்வர் பதவியில் இருந்த காலம் பத்து ஆண்டுகள். முதல்வராக பதவியேற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுகள். எம்ஜிஆர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிகளை பார்ப்போம். பரங்கிமலை சட்டமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி. அடுத்ததாக கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றிய ஒப்பிடும் அட்டவணை பார்ப்போம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு, மறைவு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. முதல் முறை எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. முதல் முறை முதல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. முதல்வர் பதவியில் இருந்த காலம் பத்தொன்பது ஆண்டுகள். முதல்வராக பதவியேற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு. வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள் குளித்தலை சட்டமன்ற தொகுதி, தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதி, சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி, அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதி, சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி, திருவாரூர் சட்டமன்ற தொகுதி.